அப்படியாக படத்தோட டீம் சப்போர்ட் பண்றதுக்காக இன்னைக்கு எங்களோட ஜாயின் பண்ணி தைரியமான நடிகை ரேகா நாயர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் எல்லாரும் யோகிடா யோகிடான்னு சொன்னதுனால கண்ட் இல்லாதனால என்ன கூப்பிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன் ஆண் மை நாட்டில் கம்மியானதுனால பெண்மையை கேலி செய்யக்கூடிய உலகமாக இது மாறிடுச்சு ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல கால் மேலே கால் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு ட்ரெஸ் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு நாங்கள் ட்ரெஸ்ஸே போடுறேனாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து என்னடா அப்படின்னு கேட்க தோணுது அதனால தான் லாஸ்டில் மேடம் வந்து என்ன பற்ற வச்சு நாங்கள் அடிப்போங்கிற மாதிரி சிகரெட்டை பற்ற வச்சாங்க இந்த படத்தில் நானும் நடிச்சுருக்கேன் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் வரல டைரெக்டர் இந்த மாதிரி பேசுகிறத பார்த்து அவரே டைரெக்டாக என்னை கூப்பிட்டாரு இதில் ஒரு கேரக்டர் பண்ணி கொடுமான்னாரு ரெண்டு மூணு கோட் சீன்லாம் அனுப்பி அதுவும் நான் பிறக்காத காலத்தில் லக்ஷ்மி மேடம் பேசுனேன் அது கிட்டத்தட்ட ஆறு பக்கம் இருக்கும் போல இருக்கு என்னடா இது நமக்கு வந்த சோதனையாங்கிற மாதிரி படித்து பார்த்து கேட்டு அப்புறம் மூணு நாளில் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க இதுல என்னன்னா ரெண்டு விஷயம் மேடம் தான் இதுல நடிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த படத்தில் நடிக்க போறேன் நான் இன்னைக்கு நாள் இல்லை அப்படின்னு சொன்னேன் நம்ம பீத்திக்கிறது அது ஒன்று தானே எப்பாவான ஒரு படம் வரும் ஏன் அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்களாமே அப்படின்லாம் சொன்னாங்க ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்தது இல்லை யூடியூப்ல வர கண்டென்ட் தான் நானும் பார்த்துருக்கேன் சீரியஸா நான் போய் அந்த ரெண்டு நாள் கிட்டத்தட்ட மூணு நாள் எனக்கு ஷூட்டு ஒவ்வொரு ஷார்ட்லயும் பக்கத்துல நின்று அவ்வளோ அழகாக சூப்பருங்க இது இன்னும் கொஞ்சம் இப்படி பேசலாம் இன்னும் அழகாக கரெக்ட் பண்ணலாம் நீங்கள் தைரியமாக கேளுங்க என்னை பார்த்து ஏன்னா எனக்கும் அவங்களுக்கு மட்டுந்தான் சீனு ஸோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக சொல்லி கொடுத்தாங்க மேம் நீங்கள் ஒரு வருங்காலத்தில் டைரக்டர் ஆகக்கூடிய எல்லா சான்ஸுமே இருக்குது ஏன்னா டைரக்டர் சார் தெரியும்னு நினைக்கிறேன் அவ்வளோ சூப்பராக வந்து டைரெக்ஷன் பண்ணாங்க ஐ லவ் யூ மேம் உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப தேங்க்யூ உதய் சார் நீங்கள் எப்படி எங்கள் டார்லிங்கை பார்த்து அவர் குழந்தைன்னு சொல்லலாம் ராம்புரை எப்படி தெரியும்னு கேட்காதீங்க அவரோட ஆம்பளை படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால இந்த படம் ரொம்ப நல்ல படம் பெண்களுக்கான படம் எப்போவுமே பெண்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கணும் புருஷனுக்கு தான் வேலை செய்யணும் குழந்தைங்களை தான் பெத்து கொடுக்கணும் ஒன்று இருக்குல்ல நாங்கள் தேசிய கொடிக்காகவும் கேர்னலாகவும் இந்த நாட்டில் உயர்ந்து நிற்போம் எங்கே வேணாலும் எதுக்கு வேணாலும் சல்யூட் அடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம் அப்படிங்கறக்காக பெண்கள் படம் வந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி சோஷியல் மீடியா அரசியல் எல்லாத்துலேயுமே நீங்கள் அடக்கி வைக்கிறீங்க எப்பதான் ஒரு படம் வருது அவங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு பெண் சூப்பர் ஸ்டாராக ஆகிறதுக்கு பத்திரிகையாளர்களே நீங்கள் விஷால்னா உங்களுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு ஊரே கேட்டுச்சு உங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அவங்களோட சேர்ந்து நானும் ரெடியாக இருக்கேன் இனிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ